திருப்பூரில் செயல்படாமல் கிடக்கும் தனலட்சுமி மில் காம்பவுண்டில் உள்ள மரங்களில் வசிக்கும் பல்லாயிரக்கணக்கான ராட்சச வவ்வால்கள் தினமும் இரவில் குடியிருப்பு பகுதிகளுக்கு படையெடுப்பதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். திருப்பூர் ஊத்துக்குளி ரோட்டில் உள்ள தனலட்சுமி மில் பல ஆண்டுகளாக செயல்படாமல் கிடக்கும் நிலையில் இங்குள்ள பெரிய மரங்கள் பலவற்றில் பல்லாயிரக்கணக்கான வவ்வால்கள் கூடுகட்டி வசிக்கின்றன. தினமும் பகலில் இங்கு தஞ்சமடைந்துள்ள ராட்சச வவ்வால்கள் இரவு தொடங்கியதும் கூட்டம் கூட்டமாக கிளம்பி அருகில் உள்ள Kongu main road, Pudu Ramakrishnapuram, K P N colony உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகளுக்கு படையெடுத்து அறைகளை எச்சங்களால் நிரப்புவதுடன் பொதுமக்களை அச்சமூட்டும் விதமாக சாறை சாறையாக பறந்து திரிகின்றன. இந்த வவ்வால்களின் எச்சத்தால் குடியிருப்பு பகுதிகள் துர்நாற்றம் வீசுவதுடன் வவ்வால்களால் பரவக்கூடிய நிஃபா உள்ளிட்ட கொடூரமான வைரஸ் நோய்கள் பரவக்கூடும் எனவும் வவ்வால்களை அப்புறப்படுத்த வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதியினர் தெரிவிக்கின்றனர்.